பெண்கள் தினசரி வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே வீட்டில் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் குறைந்து தெய்வீகத்தன்மை பெருக துவங்கும். இதனால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்கும். மங்களத்தின் அடையாளமாக பெண்கள் கருதப்படுவதால் அவர்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது வீட்டில் தெய்வ கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும். பெண்களே மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறார்கள். இதனால் வீட்டில் பெண்களின் செயல்பாடுகள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க பெண்களின் பங்கு மிக முக்கியமானதாகும். தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்துவிட்ட நிலையில் பெண்கள் விளக்கேற்றக்கூடாது. பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகே வீட்டின் பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். விளக்கேற்றும் போது சிரித்த முகத்துடனும் மகிழ்ச்சியான மனதுடனும் விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் என்ன மனநிலையில் விளக்கேற்றுகிறார்களோ அதே மனநிலையே வீட்டுக்குள்ளும் பிரதிபலிக்கும். கிழக்கு பார்த்து விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் விளக்கேற்றும் போது வடக்கு பார்த்து நின்றபடி விளக்கேற்ற வேண்டும். தட்சிணை தானம் கொடுக்கும்போது, கோவில் காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும்போது தம்பதி சமேதராக நின்று கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு யாராவது திருமண அழைப்புதல் போன்று கொடுக்க வந்தால் தம்பதி சமேதராக பெற்றுக்கொள்ள வேண்டும். திருமணம் போன்ற விசேஷங்கள் கோவில்களுக்கு, குறிப்பாக குலதெய்வம் கோவில்களுக்கு செல்லும் போது தம்பதி சமேதராக செல்வது வீட்டில் நல்ல பலனை ஏற்படுத்தும். வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களில் காலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு மற்ற காரியங்களை செய்வது நல்லது. விளக்கேற்றும் போது மகாலட்சுமியை மனதில் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது நல்லது. விளக்கிற்கு கீழ் கோலமிட்டு விளக்கேற்றுவது நல்லது. தினமும் மாலையில் அல்லது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமைகளிலாவது வீட்டு வாசற்படியின் இரு பக்கங்களிலும் சிவப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதற்கு பைரவ தீபம் என்று பெயர். வீட்டின் பூஜை அறையில் மஞ்சள் நிறத்திரியால் நெய் விளக்கேற்றுவது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் தங்களின் கைகளால் யாருக்கும் காசு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நேரத்தை சரியாக கடைபிடித்து வீட்டில் பூஜை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கும் வீடுகளில் உள்ள பிரச்சனையை நம்முடைய வீட்டில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. காலையில் வீடுகளில் கந்தசஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஆகியவற்றை பாராயணம் செய்வதும் கேட்பதும் மிகவும் நல்லது. குலதெய்வத்தை தினமும் நினைத்து வேண்டிக் கொள்வது வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவில்களுக்கு சென்று வருவது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.